கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், தேவனை தரிசிக்க உங்கள் வாழ்க்கையிலே பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இருதயத்திலே சுத்தத்தோடு வாழ கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்து வருகிறார். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்திலும் தேவனை தரிசிக்க உங்களுக்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். இருதயத்தில் சுத்தத்தோடு வாழ ஒவ்வொரு நாளும் வாஞ்சியுங்கள். அதற்காக பிரயாசம் ஏறிடுங்கள். தேவனிடத்தில் அதற்கேற்ற பலனை தரும்படி ஜெபியுங்கள். இருதயத்தில் சுத்தத்தோடு வாழும்போது நிச்சயமாக அவரை தரிசிக்க ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, கர்த்தரை தரிசிக்க கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காரியத்திலும் இருதயத்தில் சுத்தத்தோடு வாழ்ந்து எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தரை தரிசித்து அவரோடு கைகோர்த்து இணைந்து வாழ உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.